அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்ப இந்த நான்கு கோள்கள், மேஜர் கோள்களை வைத்து உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன், என்ன மாதிரி அந்த வருடங்களில் ஏற்பட போகுது பலன்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டாக என்ன மாதிரி, ஏன்னா ஒரு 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 ஜாதகத்தோட வெயிட்டை பார்க்கணும் அப்படின்னாலே ஐந்து ஒன்பதுக்குரியவர்களுடைய வலிமையை மெயினாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதற்கேற்றபடி தான் பலன்கள் தீர்மானிக்க முடியும். ஏன்னா ஐந்து ஒன்பது அதிபதிகள் வீக்காக இருந்தால் அவங்க சுமாரான ஜாதகமாக, அதாவது கேட்டகரி பிரிக்கிற மாதிரி இருக்கும். பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ், எபோவ் ஆவரேஜ்னு இப்படி அதை நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வகையில் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் ஒரு பன்னிரெண்டு ராசிகளையும் நாலு கேட்டகரியில் பிரிச்சுக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி அவங்களுக்கு பலன்கள் ஏற்பட போகுது, கொஞ்சம் டீட்டெயில்டாக அவங்களுக்கு அந்த புரிதலை அறிவுறுத்தலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் பன்னிரெண்டு ராசிகளையும் நாலு விதமாக போட்டு அது அவங்களுக்கான அறிவுறுத்தல் கொடுப்பேன். இது மெயினாக ஏற்கனவே பார்த்தப்ப இந்த ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இந்த நாலு கோள்களும் ஒரு ஐந்தாவது மாதம் வரைக்கும் எப்படி பலன்கள் இருக்கோ, ஐந்துக்கு அப்புறம் எப்படி ஏழு மாதங்கள் பலன்கள் இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி பர்சன்டேஜ் கொடுத்துருப்பேன். அதையும் பார்த்துக்கணும். அது கண்டிப்பாக அந்த பர்சன்டேஜுக்கு எஃபெக்ட் இருக்கும். அதில் கொடுத்த அறிவுறுத்தல்களும் அந்த மேஜர் கோள்கள் இம்பேக்டை ஏற்படுத்தும். அதை தாண்டி இந்த பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதிங்கிறவங்க வலிமையாக இருந்தால் நல்ல இடங்கள்ல நல்ல நட்சத்திர சாரத்திலெல்லாம் இருந்து இந்த புத்தாண்டு துவக்கக்கூடிய டயத்தில் பலன்கள் வந்து சற்று மாறுபடும். பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ கொஞ்சம் மாறும். ஸோ அதுக்காக டீட்டெயில்டாக இந்த பன்னிரெண்டு ராசிகளையும் நாலு ரேங்காக பிரிச்சுக்கிறது. ஃபஸ்ட் ரேங்க் அப்படின்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கணும். இப்போ ஃபோர்த் ரேங்க் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது அப்படிங்கிற அறிவுறுத்தல். ஏன்னா நம்ம போராட்டங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வருங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அது ஒவ்வொரு ரேங்க்குக்குமே நான் வந்து தலைப்பை கொடுத்துருவேன். அதில் ஒவ்வொரு ரேங்க்குக்கும் ஒரு மூன்று ராசிகள் வரும். அந்த மூன்று ராசிகளையும் தெளிவாக அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி நடக்கும் முன்னமே நம்ம தெரிஞ்சுக்கிறது. இது என்னதான் நான் வந்து prediction இந்த புத்தாண்டு பலன்கள் நான் சொல்கிறது மாத்திரமல்ல, இந்த யூடியூப்பில் அந்த மாஸ் கம்யூனிகேஷன் மீடியா, அந்த டிவியாக இருக்கட்டும், யூடியூப், இன்டர்நெட் ரிலேட்டடான இதில் சொல்லக்கூடிய அத்துணை பலன்களுமே பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார ரீதியாக அந்த ரா அந்த அடிப்படையில் தான் ப பலன் சொல்லுவாங்க. பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப தான் ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ண முடியும். ஏன்னா பிறப்பு ஜாதகமே முதன்மையானது. அதுக்கு தான் எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் பலன்கள் பலிதமாகும். இது கோச்சார ரீதியாகங்கிறப்ப ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் வர்றது பெரிய விஷயம். இருந்தாலும் அது மாதிரி எண்ணங்கள், அதை மாதிரி சூழல்கள் இதெல்லாம் வரும். ஸோ இதுவும் முக்கியம். இப்போ பாஸ் மார்க்குன்னா முப்பத்தஞ்சுனாக்கா இப்போ இருபத்தஞ்சி மார்க்கு வாங்குறது முக்கியம். ஸோ அதனால தான் இந்த இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு ஒரு சரியான புரிதல், ஒரு அறிவுறுத்தல் கொடுப்போன்னு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போது தேர்ட் ரேங்க்ல உள்ள ராசிகள் அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படின்னா, எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகள் அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் அறிவுறுத்தலை சொல்கிறேன், அந்த தலைப்பை சொல்கிறேன். எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ரேங்க். அதில் மூன்று ராசிகள் வருது, கடகம், சிம்மம், விருச்சிகம். ஏன் அது மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மூன்று ராசிகளுக்கும் மற்றவங்க சூழல் வழியாக, உங்களுடைய பேச்சு ரொம்ப நெருங்கியவர்கள் வழியாக அண்டு பேரை கெடுத்து கொள்ளக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் நடக்கும். எதனால் உங்களுக்கு அந்த இதை கொடுக்குறேங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். பொதுவில் எச்சரிக்கையாக கடக்கணும். இப்போ நாலாவது ரேங்க்கு பகை பாதகம், அதுலேருந்து கற்றுக்கோங்க அப்படின்ட்டு, அப்போ கண்டிப்பாக அது வரும். இப்போ எச்சரிக்கைனாக்க இது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு அர்த்தம். எச்சரிக்கையாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப, முயற்சி பண்ணுறப்ப, காரியம் மாற்றும் பொழுது அதை தவிர்த்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த தேர்ட் ரேங்க்னு கொடுத்துருக்கேன். ஏன் அந்த சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ முதல்ல இந்த கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு ஏன் அந்த எச்சரிக்கை உணர்வோட கடக்கணும் அப்படின்னா, இரண்டு எட்டில் அந்த ராகு கேது இருக்கிறது. அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக இருக்கிறது. மூணாவது மாசத்துக்கு அப்புறம் மாறுவார். ஒரு த்ரீ மந்த்ஸ் அவர் அஷ்டம சனியாக இருப்பார். அதற்கு அடுத்தது ராகு வந்துருவார். ராகு ஐந்தாவது மாதம் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆக எட்டாம் இடம் வலுக்கிறது. எட்டாம் இடத்தில் கெட்டவர்கள் வலுக்கிறார்கள். அந்த இரண்டிலையும் கேது இருக்கு. கேது ஆக்சுவலா செவ்வாய் போன்று, உங்களுக்கு யோகாதிபதி போன்றுதான். ஆனா நிழல் செவ்வாய்ங்கிறதால பேச்சில் வெடுக்கு துடுக்குன்னு பேசக்கூடாதுங்கிறத பேசிப்படுறது, பேச வேண்டியதை மறந்துடுறது, இப்படிலாம் பிரச்சனைகள் வரும். முறிவு, பிரிவு, சிக்கல்கள், பங்குதாரர்கள் வழியாக முறிவு பிரிவெல்லாம் ஏற்படுத்துகிற மாதிரி அந்த ராகு கேது பண்ணுவார். அண்ட் ஆறு ஒன்பது கூடைய அந்த குரு பகவான் ஒரு ஐந்தாவது மாதம், அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லது. நீங்கள் எதிர்பார்ப்போடு செஞ்சாதான் லாபம் கிடைக்காம கடனா பிரச்சனையா பகையா மாறிடும். எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கிறப்ப அது லாபமாகத்தான் வரும். ஆனால் அவர் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பன்னி பன்னிரெண்டாம் இடம் போயிடுவார். அப்போ விரய குருவாக வருவதால் ஓவரா அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், பெருமைக்கு புகழுக்கு மரியாதைக்காக செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விரயங்களை மன நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி, தன வருவாய் விரயமாகிறது மாத்திரம் அல்ல, கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு பேரை கெடுத்துக்கிற மாதிரி. ஏன்னா இரண்டு எட்டுல ராகு கேது இருக்கிறப்ப அது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். ஒரு முக்கியமானவர்கள், ரொம்ப நெருங்கியவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் வந்து முரண்பாடுகள் வர மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணிடுவீங்க. அந்த ராகு கேது அப்படி பண்ணும். அதன் மூலம் முறிவு பிரிவுலாம் வரும். அதனால தான் எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் இந்த கடகத்தை சொல்கிறேன். அண்டு ஆறு ஒன்பது கூடையவனாக போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ், ஒரு வகையில் நெகட்டிவ். விரயங்கள் மேலோங்கும். ஆனால் அந்த விபரீத ராஜயோகம் ஏற் ஏற்படும் காரியமாற்றுவதில். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன், நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொன்னேன், இந்த மேஜர் கோள்கள் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் அந்த இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அதை பொறுத்து அந்த மேஜர் கோள்கள் கெடுதல் பண்ணுறதை அதை தவிர்க்கிற மாதிரி, கெடுதலை கெடுதல் பண்ணாலும் இறுதி வெற்றி இருக்கிற மாதிரி அப்படி வரும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி அப்படி பண்ணுவார். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஐந்து பத்து கூடிய அந்த பூர்வ பூர்வ புண்ணியாதிபதி உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். லக்னத்தில் இருக்கிறது நீச்சம், நீச்ச வீடு உங்கள் லக்னம். ஆனால் அங்கே வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தியில் இப்படி நடக்கணும், இப்படி ரிசல்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா சொதப்போம். எதிர்பார்க்காம கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்கிறப்ப அது அதிர்ஷ்டமாக மாறும். அண்டு ஒன்பது குடையுமா பன்னிரெண்டில் மறையிறப்ப அது சுமாரான அமைப்பு, ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்கன்னு வருது.
கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அதனால தான் எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் கடகத்தை போடுறேன். ஏன்னா உங்களுக்கு மூன்று கோ அந்த நான்கு கோள்கள் ராகு கேதுவும் சரியில்லை, குருவும் சனி சரியில்லை, சனி பகவானும் சரியில்லைங்கிறதால எச்சரிக்கையாக தான் கடக்கணும். பட் ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள், ஐந்துக்குரியவன் நல்லா இருக்கான். எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக அதிர்ஷ்டம் வரும், காரிய வெற்றி இருக்கும், தொழில் புதிய தொழில் தொடங்குறது, புதிய ப ந நன்மைகள் நடக்கிறதெல்லாம் வரும். முறிவு பிரிவு வராதபடி பண்ணிட்டீங்கன்னா நல்ல பங்குதாரர்கள் அமைவது, தொடர்ச்சியாக தொடர் பங்குகள் கிடைக்கிறதெல்லாம் வரும். பட் ஒன்பதாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறதால தான் இந்த இந்த மெடிடேட்லாம் ஒழுங்காக பண்ண மாட்டீங்க, கடவுள் பக்தி இருக்காது, வெறுப்பு கடுப்பாகி கடவுளையே நிந்திக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்கன்னு. ஆனால் அவன் ஆறாம் இடத்ததிபதியாகவும் போய் பன்னிரெண்டில் மறையிறப்ப, ஆறாம் இடத்ததிபதிங்கிறது கெட்டவன். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாதபடி அந்த காரியம் திருப்தியாக முடிஞ்சிடும், நல்லபடியாக முடியும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறது சூப்பர். ஆனால் ஒன்பதுக்குரியவன் பன்னெண்டில் இருக்கிறது நெகட்டிவ். மெடிடேட் பண்ணீங்கன்னா உங்கள் காரியம் அப்படி ஒரு திருப்திகரமாக முடியும். ஏதோ செலவானாலும் நல்லபடியாக முடிச்சிட்டோம்ப்பா, நல்லபடியாக இருந்துச்சுப்பா இந்த ஆண்டு, இந்தந்த காரியங்கள் முடித்தோம் அப்படின்னு சந்தோஷம் வரும். ஏன்னா ஐந்துக்குரியவன் அதிர்ஷ்டத்தை கொடுக்க, அதிர்ஷ்டம் தேடி வரும், புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டே தான் சமநிலையில் வேலை பார்க்க முடியும். ரொம்ப ஈகோவா நீங்களே குழப்பவாதி, குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, செய்யலாமா வேணாமா அப்படின்னு. அதில் ரெண்டில் இருக்கிற கேது வேற, பேச்சில் செய்ய பேச வேண்டியதை பேசாமல் பேசாமல் இருக்கிறது, பேசக்கூடாத இடத்துல பேசிப்படுறது, இப்படிலாம் சிக்கலை ஏற்படுத்தி முறிவு பிரிவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால தான் எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் போட்டிருக்கேன். இந்த கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் நல்ல அந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல திருப்தியான ஆண்டாக மாறிடுங்க. ஆனால் நீங்கள் மெடிடேட் பண்ணலை அப்படின்னாக்க கொஞ்சம் விரயங்களை, மன நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கக்கூடிய ஆண்டாகவும், ரொம்ப எதிர்பார்ப்போடு செஞ்சாக்க முறிவு பிரிவுகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக வந்துடும். கவனம் தேவை. எச்சரிக்கையாக கடக்கக்கூடிய ராசிகளில் அடுத்து வர்றது சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசி வருது. ஏன் அவங்க அந்த எச்சரிக்கையாக கடக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்க, லக்னத்திலேயே கேது, ஏழில் ராகு, அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடியவர் அந்த கேது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். குழப்பம் வரும். குழப்பம்னா இந்த ஆராய்ச்சி, இது என்ன இப்படி ஆடிச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி என்ன, அப்புறம் மற்றவங்கள சூழலை நினச்சி பயம் வரும். ஏழில் ராகு இருக்கிறப்ப புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், இவங்களெல்லாம் நினச்சி கொஞ்சம் பயம், குழப்பம், சிக்கல்கள் வர மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும். அதனால தான் எச்சரிக்கையாக கிடக்கணும்னு. அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். இதுவரையிலும் கண்டகச்சனியாக இருந்து மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுத்து மற்றவங்க சூழல் வழியாக ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ எட்டாம் இடத்துக்கு போய் அந்த ஒரு ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். பயத்தை அதிகப்படுத்தி அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு புரிஞ்சிக்கிற மாதிரி. அதனால தான் எச்சரிக்கையா, ஏன்னா அஷ்டம சனிங்கிறப்ப பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாகவும் பேரை கெடுத்துக்க கூடாதபடியும் கவனமாக இருக்கணும். குடும்பத்திலேயும் சிக்கல்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த அஷ்டம சனி பண்ணும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு லாபத்தில் லாபம் கிடைக்கிறதுலையும் சிக்கல் பண்ணுற மாதிரி பண்ணும். ஏன்னா அந்த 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 குரு அந்த சனி பகவான் அந்த வேலை தொழில் ரீதியாக சிக்கல்களை பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அண்டு உங்கள் புத்தியிலையும் ஒரு பயம் குழப்பம் வர்றதால நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஆள், ஒரு பெரிய மனுஷன், ஒரு ஒரு அப்படி இருக்கிறது கொஞ்சம் குறைவுபடும். பயம்தான் மேலோங்கும் புத்தியில். அதனால் செய்யாமல் தள்ளி போடுறது, சோம்பேறித்தனம், பார்த்துக்குவோம் என்ன செஞ்சு என்ன கெட்ட பேர் வந்துருச்சுன்னா வேணாம் விடு, இருக்கிறபடி இருப்போன்னு அப்படி ஒரு மந்தத்தனம் வரும் புத்தியில். அது அது அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அதனால தான் எச்சரிக்கையாக கடக்கக்கூடிய ராசிகளில் இந்த சிம்மத்தை கொடுத்துருக்கேன். பட் லக்னத்துக்கு ஐந்து கூடையவ வலுக்கிறான். நான் ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷனில் சொன்னபடி மேஜர் கோள்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஐந்து ஒன்பது அதிபதிகள் வலுக்கும் பொழுது சிறப்பான பலன்கள். போராட்டம் பிரச்சனை அந்த நான்கு மேஜர் கோள்கள் கொடுத்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். இறுதியா அதிர்ஷ்டமாக நல்லபடியா சுபமா முடியும். பெருமை தரக்கூடிய வகையில முடியும். அப்படி இருக்கும். ஸோ உங்க லக்னத்துக்கு ஐந்து கூடிய இந்த குரு பகவான் புத்தாண்டு அன்று பதினோராம் இடத்துல இருக்க, பதினாறு பதினொன்னுங்கிறது பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். அவன் ஐந்து எட்டு கூடையவனா வர்றதால மற்றவங்க பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம், கீழே வேலை பார்க்கக்கூடிய யாருக்கிட்டேயும் அந்த ஒரு சிக்கல் வராதபடி முறிவு. ஏன்னா சர்ப்பதோஷமும் இருக்கு, அஷ்டம சனியும் இரண்டாம் இடத்தை பார்க்கறதால பேரை கெடுத்துக்கிற மாதிரி சாதாரண ஆட்கள் கூட உங்கள் பேரை கெடுத்துடுற மாதிரிலாம் வரும். அதில் அதனால தான் எச்சரிக்கையாக கடக்கக்கூடிய ஆண்டில் போடுறேன். ஆனால் ஐந்தாம் இடத்துக்கு பதினொன்றில் இருக்கிறப்ப சூப்பர். அவர் ஓரளவு உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சமாளிக்கலாங்கிற தைரியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். அண்டு காரிய வெற்றி அட நடக்கிறதுக்கு மற்றவங்க சூழல் சாதகமாக இருக்கிற மாதிரி பண்ணி விடுவார். அதனால தான் பேராசையான விஷயம் நடைபெறும்னு. இப்போ மேஜர் கோள்களில் குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க. இப்போ ராகு கேது சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. அதனால தான் எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் உச்சமாக இருக்கிறார். அப்ப சுப செலவுகளா பண்ணிக்கங்க. செய்யறத தனக்கு, தன்னுடைய தன்னை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்லாம எல்லோருக்கும் பயன்படுற மாதிரி பெரிய அளவுக்கு ஏதாவது செஞ்சு பண்ணீங்கன்னா அதன் மூலம் பெரிய புகழ் வரும், அந்த புண்ணியம் கிடைக்கும். நல்ல அந்த தர்மம் செய்கிறதுனால தர்மம் தலை காக்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீச்ச வக்ரம்ங்கிறப்ப அது உச்ச பலனை கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பெருமை புகழுக்காக பெருசாக செலவு பண்ண வைப்பார். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா சொதப்பிரும், ஜாக்கிரதை. பெரிய அளவுக்கு நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும், பெரிய அளவுக்கு நம்ம வித்தை திறமையை பாரா பாராட்டுவாங்க, பெருமை கிடைக்கும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா மாறாக நடக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று போயிருக்க, அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கி பன்னெண்டுல மறையிறது நல்லது. ஆனால் நல்லா மெடிடேட் பண்ணுறதை தடுக்கும். ஒன்பதாம் இடத்ததிபதி பன்னெண்டுல இருக்கிறப்ப ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்கன்னு வரும். அதனால தான் எச்சரிக்கையாக கிடக்கணும்னு உங்களை பயமுறுத்துறேன். அதான் உண்மையும் கூட. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில இருந்து பிகவ் பண்ணுவீங்க. இந்த குரு பகவான் அப்படி ஒரு தைரியம், அதிர்ஷ்டம் அண்டு காரிய வெற்றி மற்றவங்க வழியாக கொடுக்கறதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். தேவையில்லாமல் நீங்கள் போட்டு ஒரு குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா ராகு கேது அப்படி தான் குழப்புவார். கேது வந்து லக்னத்திலேயே இருக்கிறது பெரிய ஆராய்ச்சியை, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடு ஓவராக யோசனை வரும். எட்டில் இருக்கிற சனி பகவான் ரொம்ப பயமுறுத்துவார், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி, ஆயிலுக்கே பங்கம் வருமானு ப ஒரு ஒரு பீதி இருக்கும். ஆனால் காரகோ பாவனாஸ்தின்னு ஆயிலுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ஏன்னா ஆயில் காரகன் ஆயில் பாவத்தில் இருக்கான். காரகோ பாவனாஸ்தின்னு அந்த மாதிரி கண்டங்கள் பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெருசாக சிக்கல் வராது. மற்றவங்க புதிய நபர்கள் நினச்சிட்டு குழம்புவீங்க என்ன. அதனால தான் எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நான் முன்னமே ஒரு ஐம்பது சதவீதம் சொல்லியிருக்கேன், கொடுத்துருக்கேன். அந்த அறிவுறுத்தலும் என்ன கொடுத்தேன்னா, எதிர்பாரா லாபமும் அதிர்ஷ்டமும் வர அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டுன்னு. அப்போ அவன் அருள் தேவை, இப்போ நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் அடுத்து வரக்கூடியது விருச்சிகம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை எச்சரிக்கையாக கடக்கணும் அப்படிங்கிற. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த மேஜர் கோள்களில் ராகு கேது மட்டுமே ஓரளவு நல்லா இருக்கார். ராகு கேது நீங்கள் உழைச்சா ஓரளவு நல்லா இருக்கார், ரொம்ப நல்லா இல்லை. அண்டு குரு பகவானும் எட்டாம் இடத்துல மறைகிறார். அண்டு சனி பகவானும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பார், அப்புறம் ஐந்தாம் இடம் போவார். அதனால் ராகு கேது மட்டும்தான் ஓரளவு நல்லா இருக்குது. பட்டு பாவக ரீதியாக சனி பகவானும் ஓரளவு நன்மை பண்ணுவார்.
அதனால தான் நான் அதான் போன இதில் நான் அந்த அறிவுறுத்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு அந்த தனியாக வீடியோ போட்டதில் வெற்றிக்கான தெளிவான ஆண்டுன்னு போட்டிருப்பேன். அப்போ நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செஞ்சால் வெற்றி கிடைக்கும். வெற்றிக்கான தெளிவான ஆண்டு. நல்ல திட்டமிட்டு அடித்து தூக்கி சக்ஸஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் அது செய்ய முடியாதபடி, ஏன்னா ராகு கேது அந்த உழைப்பை போட்டால் வெற்றி கிடைக்கும்ட்டேன். ஐந்தில் இருக்கிற அந்த சனி பகவான் பாவக ரீதியாக நல்லதுனாலும் பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் சேஃப்டி ப்ளே பண்ணிட்டு ஒளிஞ்சிக்கிற ஆளுங்க. இப்போ புத்தியில் சனி பகவான் வேலை பார்க்குறப்ப மந்தன் மந்தம் டல்லு, நான் எல்லா எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் அந்த பாதிப்பை ஏற்படுத்தணும். இப்போ ஐந்தில் சனி பகவான் இருக்கிறப்ப, ஏன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே ஐந்தாம் இடம் போயிடுவார். இப்போ புத்தியில் டல்லு, சோம்பேறித்தனம், புரியாதது மாதிரி, மந்தம் மாதிரி, ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு போதையா, ஒரு அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி. ஆனால் ஒன்பதில் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி நல்ல உச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கார். அவர் வக்ரம் பெற்று போய் நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப நீச்ச வக்ரம் உச்ச பலன், குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க, ஒரு உற்சாகம் வரும். அதனால நீங்கள் உழைப்பை போட்டுடணும். ஏன்னா ராகு கேது நாலு பத்தில் இருக்கிறப்ப அது இதையும் கற்றுக்கிட்டு எதையாவது நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கணும், நம்ம நம்ம நினச்சதை முடிச்சிடணும்னு விடாமுயற்சியாக கற்றுக்கிறது, செயலில் இறங்கி களத்தில் இறங்கணும். அதை தான் செய்ய மாட்டீங்க. தள்ளி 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 போட்டுட்ருப்பீங்க. இல்லை ஒரு சின்ன காரியத்தையே பல மணி நேரம் பண்ணுவீங்க. எல்லாம் நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் கவனம் வச்சுக்கணும். உங்கள் லக்னத்துக்கு நான் அதை ஏற்கனவே இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் அந்த மேஜர் கோள்கள் வித்தியாசமாக இருந்தாலும் அவர் நன்மையை செய்வார்கள்னு. ஆனால் உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி எட்டில் போய் மறைகிறார், அஷ்டம குருவாக இருக்கிறார். இது சுமார் அதிர்ஷ்டம் இருக்காது. உழைப்பால தான், உங்கள் திறமையால தான், கற்றுக்கிட்டு தான் நீங்கள் பெரிய ஆள் ஆகணும். ஓரளவு அதிர்ஷ்டம் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது. எதிர்பாராம நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஐந்தாவது மாதத்திற்குள்ள இந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் இந்த பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். அப்போதான் ஓரளவு அதிர்ஷ்டம் வரும். எதிர்பார்ப்பு இல்லாமல் நல்ல இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானத்தை பண்ணிட்டு நீங்கள் கற்றுக்கிறது உழைக்கிறதுன்னு பண்ணுறப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்துடும். எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா சொதப்போம். ஏன்னா குரு பகவான் வக்ரம் பெறார். பட் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அஷ்டம குருவாக போகிறது வீக். அப்போ அதுக்கு முன்னாடியே நல்லபடியாக முடிச்சுக்கணும். இல்லாட்டி பேரை கெடுத்துக்கிறது ரொம்ப வீக்காக போது. ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆளுங்கன்னு சொல்லி நான் திட்டுவேன் வேற. அது மாதிரி கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். மாற்றி மாற்றி செஞ்சிட்ருப்பீங்க. இப்படி சொல்லுவீங்க, அப்புறம் அப்படி மாற்றுவீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி வேற எட்டில் போய் மறையிறதால சொல்லிட்டு இருக்கிறது வித்ட்ரா பண்ணிட்டு வேற மாதிரி பழைய குருடி கதவை திரடின்னு அப்படியே அப்படி போகிற மாதிரிலாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஜாக்கிரதை.
ராகு கேது உழைத்தால் நீங்க பெரிய ஆளாக்கிடுவார். அதனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், வெற்றிகள் வெற்றிகளுக்கான தெளிவான ஆண்டுன்ட்டேன். கண்டிப்பா ராகு கேது வெற்றியை கொடுப்பார். ஏன்னா உங்க லக்னாதிபதி போல வேலை செய்யக்கூடிய அந்த கேது நிழல் செவ்வாய் போ அவரு பத்தாம் இடத்துல இருக்கார், ராகு நாலுல இருக்கார். ஸோ அப்போ புதிய புதிய விஷயங்கள் க க கம்ப்யூட்டர் துறை சம்பந்தமா இல்லை இல்லை உங்கள் தொழில் வேலை ரீதியாக நூதனமாக வித்தியாசமாக முயற்சிகள், வித்தியாசமான விஷயங்களை கற்றுக்கிறது, இதெல்லாம் பண்ணி உங்களை உங்களை பெரிய, அதனால தான் வெற்றிகளுக்கான தெளிவான ஆண்டுன்னு போனேன். இதில் கொடுத்துருக்கேன். பர்சன்டேஜும் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருப்பேன். ரொம்ப வீக்காக இருந்தால் தான் ஃபார்ட்டி பர்சன்ட்னு பாஸ் மார்க் போட்டிருப்பேன். ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது நல்லது. ஆனால் ஐந்துக்குரியவர்கள் கெடுவதால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அண்ட் லக்னத்துக்கு ஒன்பது குடையவனும் அவன் வீட்டுக்கு அப்படியே மறைகிறான். இரண்டாம் இடத்துல இருக்கிறது சுமார் தான். ஆனால் பத்தாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கிறதால பெரியவங்க மூத்தவங்க சொல்றதை கேட்டுக்கங்க, அதிகாரிகளுக்கு அடிபணியுங்கள். அப்போ நேம் ஃபேமோடையே உங்களுக்கு தன வருவாய் வர ஆரம்பிச்சிடும். பெரிய அளவுக்கு நீடித்த பங்குகள், பெரிய மனிதர்கள்ட்ட உறவு கெடாதபடி வச்சுக்கணும். வச்சிட்டீங்கன்னாலே இந்த ஆண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெற்றிகளுக்கான தெளிவான ஆண்டா ஆண்டாக மாறும். இல்லை நான் ஆஸ் it is நான் மெடிடேட் பண்ண மாட்டேன், நான் இருக்கிறபடியே இருப்பேன் அப்படின்னா, நான் தான் ஒவ்வொரு வீடியோலையும் பைத்தியம்லாம் சொல்லி திட்டியிருப்பேன். எல்லா வீடியோலையுமே ஒரு வார்த்தையாவது சொல்லியிருப்பேன். அப்போ சிக்கலாக மாறிடும். அதனால தான் தலைப்பு என்ன சொல்லியிருக்கேன், எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த இந்த வருடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரிகள், ஏன்னா நீங்கள் பெண் செவ்வாய்ங்கிறதால சேஃப்டியாக இருந்துக்கிட்டு ஓவராக சீருவீங்க, ஓவராக கத்துவீங்க, அதாவது வெளியில் பயப்படுவீங்க, ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட சிக்கல் பண்ணுவீங்க. இப்போ இந்த சூரியனும் போய் அங்கே இருக்கிறதால இரண்டாம் இடத்துல இருக்கிறது, பாதக இந்த ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த பாதகாதிபதியோடு சேர்ந்திருப்பது, பேச்சில் த பெரியவங்களையும் பகை, விரோதம், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள்கிட்ட முரண்பாடுகள் வந்துச்சுன்னாக்கா பேருங்கற்றும் தனத்துக்கும் சிக்கலாயிடும், பிழைப்புக்கு கஷ்டமாயிடும். அதனால தான் எச்சரிக்கையாக கடக்க வேண்டிய ராசிகளில் விருச்சிகத்தை சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், எச்சரிக்கையாக போய்க்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.